மூட்டு தேய்மானம் தண்டுபட பிரச்சினைகள் என எலும்பு தொடர்பான சிகிச்சைகளில் பெரும்பாலும் அறுவை சிகிச்சைகள் இல்லாமல் செய்யும் கோவை முத்துஸ் மருத்துவமனை தலைவர் டாக்டர் முத்து சரவணகுமாருக்கு குவியும் பாராட்டு கோவை சிங்கானல்லூர் பகுதியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வரும் டாக்டர் முத்துஸ் ஆர்த்தோ மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் முத்து சரவணகுமார் எலும்பு முறிவு சிகிச்சையில் தமிழகத்தின் மிக முக்கிய மருத்துவமனையாக பார்க்கப்படும் முத்தூஸ் மருத்துவமனை தற்போது மூட்டு மற்றும் இடுப்பு தண்டுவடம் போன்ற எலும்பு தொடர்பான சிகிச்சைகளில் நவீன முறையில் ஊசிகள் வாயிலாக குணப்படுத்தும் எளிய நடைமுறையில் ஆயிரக்கணக்கான நோயாளிகளை குணப்படுத்தி கவனம் ஈர்த்துள்ளனர் இந்நிலையில் இவரது சேவையை பாராட்டி தேசிய மருத்துவர் தினத்தன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரிமா சங்கம் உள்பட பல்வேறு தன்னார்வ அமைப்பினர் டாக்டர் முத்து சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர் இதுகுறித்து டாக்டர் முத்துஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் தலைவர் முத்து சரவணகுமார் கூறுகையில் நோயாளிகளின் நலன் கருதி கோவையில் சரவணம்பட்டி சூலூர் மற்றும் மலுமிச்சம்பட்டி ஆகிய பகுதிகளில் முத்தூஸ் மருத்துவமனை செயல்பட்டு வருவதாகவும் எலும்பு முறிவு சிகிச்சையில் கொங்கு மண்டலத்தில் தலை மருத்துவமனைகளில் ஒன்றாக டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனை திகழ்வதாக தெரிவித்தார் எலும்பு மூட்டு சிகிச்சையில் இதுவரை பல்வேறு சாதனைகளை படைத்துள்ளதாக கூறிய அவர் இதுவரை ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் இடுப்பு எலும்பு மாற்று சிகிச்சைகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார் டாக்டர் முத்துஸ் மருத்துவமனையில் மூட்டு அறுவை சிகிச்சை செய்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வீட்டிற்கு செல்லலாம் என்ற அளவிற்கு நவீன முறையில் அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திற்கும் மேலான சாலை விபத்தினால் ஏற்பட்ட எலும்பு முறிவுகளை சரி செய்து சாதனை படைத்துள்ளது தலைக்காயங்களுடன் உயிருக்கு போராடிய நிலையில் வந்த ஆயிரத்திற்கும் மேலான நோயாளிகள் அறுவை சிகிச்சைகள் மற்றும் தீவிர சிகிச்சைகள் வாயிலாக காப்பாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் குறிப்பாக முதுகு தண்டுபட சிகிச்சையில் அறுவை சிகிச்சை இல்லாமல் மருந்து ஊசிகள் பிசியோதெரபி மற்றும் தசை பயிற்சிகள் மூலம் சரி செய்வதில் கைதேர்ந்த மருத்துவமனையாகவும் முத்தூஸ் இருப்பதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார் நமது முத்தூஸ் மருத்துவமனை ஒரு எலும்பு மூட்டு சிகிச்சை மருத்துவமனையாக ஒரு இருபது கருட மால இருபது வருட காலமாக இந்த கோவை மண்டலத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது நமது மருத்துவமனையில் தற்போது நான்கு பிரிவுகளாக ஒன்று வந்து ட்ராமா என்று சொல்லக்கூடிய எலும்புறி மற்றும் சிகிச்சைக்கூடிய ஒரு பிரிவு அப்புறம் நீ ரீப்ளேஸ்மெண்ட் ப்ரிவிஷன் பண்ணக்கூடிய ஆத்ரோப்ளாஸ்ட் சொல்லக்கூடாது ஜாயின்ட் ரீப்ளேஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டு அப்புறம் ஆத்ராஸ்கோப்பிய ஸ்போர்ட்ஸ் மெடிசன் சொல்லக்கூடிய கீ ஹோல் சர்ஜரி மூலமா ஷோல்டர் அண்ட் நீல இருக்கக்கூடிய லெகுமெண்ட்டை ரிப்பேர் பண்றது கீஹோல் சர்ஜரிஸ் அப்புறம் ஸ்பைன் தண்டோடத்தில் இருக்கக்கூடிய சரி பண்ணக்கூடிய டிவிஷன் இந்த மாதிரி நாலு டிவிஷனாக பிரிச்சிருக்கோம் நம்ம இப்ப சிங்காலூர் ஹாஸ்பிட்டல் மட்டும் பதினெட்டு டாக்டர் ஆர்டோ டாக்டர் இருக்காங்க பதினெட்டு பேருமே நாலு டிவிஷனா பிரிஞ்சு செயல்பட்டு இருக்கோம் இதுல அந்த நுணுக்கமா ஏன் இந்த நாலு டிவிஷனா பிரிச்சதுக்கு காரணம் என்னன்னா ஒன்று வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை தனியா பிரிக்கும் போது அவங்க நுணுக்கமாக ஒன்றை மட்டும் பண்ணும்போது அதுல போக்கஸ்ட் ஆயிடுவாங்க இப்போ வந்து ஸ்பெஷாலிட்டி ஆகி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஆகி சப் ஸ்பெஷாலிட்டி மாதிரி வந்துருச்சு இது வந்து டாக்டரை வந்து ஸ்பெஷாலிட்டின்னு பிரிப்பாங்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னு பிரிப்பாங்க இப்போ சப் ஸ்பெஷாலிட்டி ஆர்டோகுளியே நாலு பிரிவு அது மாதிரி வந்துருச்சு ஒன்று செகண்ட் வந்து நம்ம முத்துஸ் மருத்துவமனை வந்து இப்போ இங்கே சியானூரில் வந்து எழும்புருவுக்கு பத்து லட்சம் ஆப்ரேஷன் பண்ணிருக்கோம் ட்ராமா அந்த ஃபிராக்சர் சர்ஜரிஸ் வந்து ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே பண்ணியிருக்கோம் நீ ரிப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் தௌசண்ட் ஹண்ட்ரட் நீ ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம் கிப் ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு மூவாயிரம் கேஸ் பண்ணியிருக்கோம் ஸ்பைனில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் கேஸ் பண்ணிருக்கோம் இவ்வளோ சர்ஜரிஸ் பண்ணியிருந்தா கூட சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணக்கூடிய ரொம்ப சரி ஒரு ஒரு மூட்டு ப்ராப்ளத்தையோ இல்லை தண்டு கழுத்து வலி இடுப்பு வலியவோ சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணக்கூடியதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலில் ரொம்ப அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் இருக்குது ஸோ நம்ம நம்மளோட பேஷனே பார்த்தீங்கன்னா வலின்னு வர்றவங்கள ஒரு நீ பெயின்னு வந்தாங்கன்னா ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீ தேய்மானத்தோட ஆரம்ப கட்டத்தில் ஒருக்கூடிய ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீக்கு வந்து சர்ஜரி இல்லாமல் முழுசாக சரி பண்ணுறதுக்கு இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு ஸ்டேஜ் ஃபோர்ல தான் அந்த நாலாவது கட்ட தேலும் எலும்போட வரம் போதே மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சை பண்றோம் அதுக்கு முன்னாடி இருக்க மூணு ஸ்டேஜுமே சர்ஜரி இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறக்கு ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு அதில் உதாரணமாக சொல்ல சொன்னால் பிஆர்பி பிளேட்ஸ் பிளாஸ்மான்னு சொல்லக்கூடிய சிகிச்சை வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் ஹையஸ்ட்டாக பண்ணியிருக்கோம் லாஸ்ட் இயர்ல மட்டும் ஆயிரத்தி எண்ணூறு பேஷன்ஸ் பண்ணியிருக்கோம் அடுத்து ஸ்டெம் செல் தெரப்பி கோயம்புத்தூர்லேயே எங்கேயுமே இல்லை இது வரைக்கும் முன்னூறு ஸ்டெம் செல் தெரப்பி நம்ம ஹாஸ்பிட்டலில் பண்ணிருக்கோம் இந்த ஸ்டெம்செல் தெரப்பி பிஆர்பி பண்ண பேஷன்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே ரெக்கவரி ஆகிட்டாங்க அதுக்கப்புறம் வழியே இருக்காது இதை தாண்டி ஆர் எஃப் கூல்ட் ஆர் எஃப் சொல்லக்கூடிய நியூரோ மாடுலேஷன் பண்ணி அந்த நீ பெயினை சரி பண்ணக்கூடிய சீச்சு அது பேர் ஆர் ரேடியோ ஃபிரீக்வன்சி இது வந்து மூட்டு வலி தோல்பட்ட வலி பேக் பெயின் நெக் பெயின் எல்லாத்துக்குமே இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் எங்க பாடியில பெயின் இருந்தாலும் இதை கொடுக்கலாம் உதாரணத்துக்கு கேன்சர் ஒரு ஒருத்தர் ஸ்டொமக்ல வந்து கேன்சர் இருக்கு அந்த கேன்சர்னால பயங்கர வழியில அவதிப்படுறாரு அந்த கேன்சர் வந்து ஸ்டேஜ் போர் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க ஆபரேஷன் பண்ண முடியாது ரேடியோ ரேடியோதெரப்பி மட்டும் தான் கொடுக்க முடியும் அதுவும் எவ்வளோ லைஃப் இருக்கும்னு சொல்ல முடியாதுங்கிறாங்க அந்த ஸ்டேஜில் அவங்க ஒரே ஒரு சஃபரிங் வந்து பெயின் மட்டும்தான் இருக்கும் அந்த பெயினை குறைக்கிறதுக்கு இந்த ஆர்எஃப் ஆக முடியும் ஒரு பேஷண்ட் வந்து ஸ்டமக் கேன்சரு டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் இருக்கு பயங்கர தீராத வழி அவர் தூங்கி மூணு மாதம் ஆச்சு டே நைட்டை வழி சஃபர் சஃர் பண்ணுறாரு அவருக்கு வந்து அந்த ஸ்பிளாக்னிக் நவுன்னு குடிக்க நோவில் ஆர் ஆஃப் பண்ணி கம்ப்ளீட்டாக பெயின் அனுப்பிட்டோம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா பெயினே இல்லை ட்ரீட்மெண்ட் இருக்கு அவர் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வழி இல்லாமல் இருக்கிறதே ஒரு நிவாரணம் பெயின் ரிலீஃப் கிடைக்கிறது அந்த இருந்து விடுபட்டுறாங்க அந்த வலியுதனையும் அவங்கவுங்களுக்கு வந்தா தான் தெரியும் எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்கிறது ஸோ அந்த வலியை நிப்பாட்டுறதை முதற்கனமாக நம்ம க சீங்கலூர் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சுதாகரனும் அந்த டாக்டர் செந்திர பிரகாஷன் சரணம்பட்டில் இருக்காங்க இந்த ரெண்டு டாக்டருமே இந்த பெயின் டிபார்ட்மெண்ட்டுக்கு டபுள் ஃபெல்லோஷிப் முடிச்சுட்டு இங்கே ஒரு அந்த பெயின் மேனேஜ்மெண்ட் தனியாக டிபார்ட்மெண்ட் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இந்த பெயின் இல்லாம அந்த சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணுறத எஸ்பெஷலி தண்டுவடத்துல வரக்கூடிய கழுத்துல இருக்க டிஸ்க் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா கழுத்தில் டிஸ்க் விலகி நெக் பெயின் வரும் அது வந்து தோல்பட்ட வரைக்கும் வரும் அது நரம்பு அழுத்தும் போது கைக்கு வரும் நிறைய பேர் சஃபர் பண்ணுவாங்க கழுத்து வலியால நிறைய பேர் பெல்ட் எல்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க செர்வைக்கல் ஸ்பான்லோசிஸ் சொல்லுவாங்க இந்த செர்வைக்கல் டிஸ்கினால வரக்கூடிய தேய்மானம் கழுத்து வலி தோல்பட்ட வலி கை வலி வந்து முழுசாவே இன்ஜெக்ஷன்ல சரி பண்ணிடலாம் நூறு பேஷன்ட் வந்தாங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது பேசண்டேஜ் இன்ஜெக்ஷன்லேயே சரியாயிடுவாங்க ஆப்ரேஷனே அவசியப்படாது அதே மாதிரி இடுப்பு வலி இடுப்பில பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகும்போது இடுப்புல வலி வரும் அது நரம்பு அழுத்தும் போது கால் வலி வரும் சயாட்டிக்கான்னு சொல்லுவோம் இதுக்கு அடுத்து போது அந்த எலும்பு நகர ஆரம்பிக்கும் அது சிங்கிள் லெவல்ல இருக்கலாம் மல்டி லெவலாக இருக்கலாம் இந்த மாதிரி டிஸ்க் தேய்மானத்தினாலையும் டிஸ்க் பல்ஜினாலேயே வரக்கூடிய வழி எல்லாத்தையுமே தொண்ணூத்தி சதவீதம் இன்ஜெக்ஷன்லேயே சரி பண்ணிடலாம் அது சர்ஜரியே தேவைப்படாது கடைசி ஸ்டேஜ் அந்த எலும்பு நகர்ந்தாலோ இல்லை லைசிஸ் சொல்லுவோம் அந்த எலும்பு வந்து கிரேட் ஒன் கிரேட் வந்து நகர்ந்தா மட்டுமே சர்ஜரி அதை கம்ப்ரஷன் பண்ணி அந்த நரம்பு செயல் இழந்தாலோ நரம்போட உணர்ச்சியோ செயல் போ செயலிழந்தா மட்டும்தான் சர்ஜரி மீது எல்லாமே இன்ஜெக்ஷன்லேயே சரி பண்ணிடலாம் ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு இங்கே நம்ம ஆர்த்தோவில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக கொடுத்து சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணுறக்கான தனிய டிபார்ட்மெண்ட்டில் வச்சு அது இன்ஜெக்ஷன் மூலமாக சரி பண்ணுறது கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ரெண்டு லட்சம் பேர் பண்ணியிருப்போம் ஃபாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் இந்த நீ பெயின் வலி இருக்கு முட்டி வலிக்கு வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் நீ ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் ஆத்ரோஸ்கோபிக் லெகமெண்ட்ரி பேர் இல்லாமல் சர்ஜரியே இல்லாமல் கிட்டத்தட்ட போன வருஷம் மட்டும் ரெண்டாயிரம் பேர் சரி பண்ணியிருக்கோம் போன வருஷத்தில் மட்டுமே ஸோ இந்த மாதிரி அந்த நிறைய அட்வான்ஸாக வரக்கூடிய டெக்னாலஜியை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அதுவும் காஸ்ட் எஃபெக்டிவாகவும் எல்லா மக்களும் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி கொண்டு தான் எங்களோட விஷனே நம்மளோட ஹாஸ்பிட்டலோட விஷன் ஸோ நம்ம இதை தொடர்ந்து நம்ம சன்னமட்டியில் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் அங்கே கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட் நியூராலஜி டிபார்ட்மெண்ட் ஐசியூ கார்டியாலஜியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டாயிரம் ஆஞ்சியோ ஆஜியோபிளாஸ்டிக் பண்ணியிருக்கோம் அப்புறம் இது இருக்குது நம்ம நியூராலஜி டிபார்ட்மெண்ட் இருக்கு எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் இருக்குது ஜென்ரல் மெடிசன் டிபார்ட்மெண்ட் இருக்குது ஜென்ரல் சர்ஜரி லேப்ராஸ்கோபி இருக்கு என்டாஸ்கோபி இது மாதிரி ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வித் ஆர்த்தோ செட்டப்போட இருக்குது அது தொடர்ந்து நம்மளோட அடுத்தத்துக்குள்ளேயே வந்து சூலூர்ல ஆரம்பிச்சோம் இது காரணம் என்னன்னா சூலூர்ல ஆரம்பிச்ச ஒரு அர்த்தம் என்னன்னா நம்ம அந்த ஏரியாவில் இருக்க மக்கள் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளத்துக்காக இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் திருப்பி ஃபாலோ பண்றதுக்கு பிசியோ வர வேண்டியிருக்கு அஞ்சு நாள் வர வேண்டியிருக்கு எக்ஸைஸ் பண்ண வர வேண்டியிருக்கு ஒவ்வொருத்தரும் அங்கிருந்து வரும்போது அவங்க ஒரு ஒன் டே செலவாயிருது சோ பிசியோ அங்கேயே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க அங்கேயே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறாங்க மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் அங்கேயே பாத்துக்கிறதுனால அவங்களுக்கு வந்து டிராவல் மிச்சமாகுது க்ரௌடு கம்மியாகுது சிட்டிக்குள்ள வர்ற க்ரௌடு குறைஞ்சிரும் ஸோ ஒரு தடவை வந்து இங்கே என்ன டெசிஷன் எழுதிட்டு சூழல்லேயே ஃபாலோ பண்ணிக்கிறாங்க அப்புறம் மலுமச்ச மட்டும் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ நம்ம கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல நாலு கிளையாக நம்ம முத்து சுமர்த்தம் இயங்கிட்டு இருக்கு ஸோ இதெல்லாமே வந்து அங்கங்க ரீஜினலா இருக்க மக்களுக்கு பலன் பெறும் வகையிலையும் இந்த உலகத்தர சிகிச்சை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற காத்த நம்ம டாக்டரோட இன்டென்சிவ் ட்ரைனிங் நடக்குது நம்மளோட கிளைகளை அங்கங்கே தளர்ந்துட்டு இருக்கோம் நம்ம ஒரே இடத்துல வச்சு அங்கங்கேருந்து எல்லாத்தையும் வர வச்சு அவங்கள அலைய வைக்கிற மாதிரி இருக்கும் இது நம்ம அவங்களை தேடி போன மாதிரி இருக்கும் அதாவது நம்ம மூட்டு வலி அதை மட்டும் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் மூட்டு வலியில் பார்த்தீங்கன்னா நீ தேய்மானத்தால மூட்டு வலி ஆரம்பிக்குது ஸ்டேஜ் ஒன் கொஞ்சம் அதிகமாக ஸ்டேஜ் டூ இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஸ்டேஜ் த்ரீ முழுசா தேரப்போ ஸ்டேஜ் ஃபோர் இந்த முழுசாக தேஞ்சு கால் வளைஞ்சப்போ வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் தேவைப்படுது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய தேய்மானத்துக்கு முழு நிவாரணங்கிறது அந்த லைனிங் மட்டும் மாற்றக்கூடிய நீ ரீப்ளேஸ்மெண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஒன் டூ த்ரீயில இருக்கவங்களுக்கு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தேவையில்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் செகண்ட் வந்து அப்போ அவங்க எப்படி பெயின் குறைக்கிறது பெயின் கிளர் மாத்திரை சாப்பிட்டா வயிறு அல்சர் ஆயிரும் சைட் எஃபெக்ட் வந்துரும் அலர்ஜி ஆயிரும் கிட்னி பாதிக்கலாம் பெயின் கிளர் மாத்திரம் ரொம்ப சாப்பிட முடியாது ஸ்டீராய்டு ஸ்டீராய்டு ஊசியும் போடக்கூடாது அதே மாதிரி மூட்டுக்குள்ள ஸ்டீராய்டு ஊசி போடக்கூடாது ஸ்டீராய்டு போகாம அப்ப தற்காலிக நிவாரணம் கிடைக்கும் நிரந்தரமா கிடைக்காது ஸோ இந்த மாதிரி இருக்க சுச்சுவேஷனில் வலி மாத்திரையோ ஸ்டீராய்டோ இல்லாம ஆப்ரேஷனும் இல்லாம அதை இயற்கை முறையில் அந்த நீ பெயினை சரி பண்ணுறத ரீஜெனரேட்டிவ் தெரப்பி அது பேர் ரீஜெனரேட்டிவ் தெரப்பி அந்த ரீஜென்ரேஷனுக்கு என்னன்னா அந்த ரெண்டு எலும்புக்கு நடுவில் குருத்தெலும்பு இருக்கு அந்த குருத்தெலும்பு வந்து காயமாய் காயமாய் தேயுது அது திருப்பி ஒரிஜினல் லேயர் ஃபார்மாக ஆக ரீஜெனரேஷன் ஒரிஜினலாக அந்த காட்லேஜ் உருவாக்குறத ரீஜெனரேஷன் அதில் நம்ம ஹாஸ்பிட்டல் இப்போ அந்த பிஆர்பி மூலமும் ஸ்டெம் செல் தெரப்பி மூலம் ரீஜெனரேட்டிவ் தெரப்பி கொடுத்து நான் லாஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ஆயிரத்தி எண்ணூறு பேஷண்ட் பிஆர்பினாலையும் முந்நூறு பேஷண்ட் ஸ்டெம் செல் தெரப்பினாலையும் பலனடைஞ்சிருக்காங்க இது வந்து ஒரு நம்ம இப்ப இருக்க காலகட்டத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்மணிகளுக்கும் டூ தேர்டு ஒரு மூணு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு பேர் கட்டாயம் முட்டிவலி வந்துடும் ரெண்டு பேர் மூணுல ரெண்டு பேர் அது உதயசாயிடுச்சுன்னா நீங்கள் சர்வே எடுத்து பார்த்தோம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே டூ தேர்ட் பாப்புலேஷன் நீ பயின்றிருக்கு முட்டிவலி இருக்கு தேய்மான ஆயிருக்கு வேற வேற ஸ்டேஜ்ல இருக்கு அவங்க என்ன செய்வாங்க மூட்டு இல்லாம ஒரு எட்டு கூட நடக்க முடியாது ஏற முடியாது இறங்க முடியாது உட்காந்தா எந்திரிக்க முடியாது ரொம்ப தூரம் வாக்கிங் போக முடியாது வெயிட் தூக்கி நடக்க முடியாது பஸ்ஸை ஏற முடியாது ஏறி இறங்க முடியாது ஒரு கோயிலுக்கு கூட போக முடியாது காலை மடக்கி உட்கார முடியாது சமணம் போட முடியாது பல கஷ்டம் இந்த மூட்டு இல்லாமல் இதுவுமே நடக்காது ஸோ இந்த மூட்டோட ரொம்ப முக்கியமான அந்த மூட்டு தெய்வானம் ஆகுறப்ப அந்த வலி வேதனை வர்றப்ப அவங்க அப்படியே முடங்கிடுவாங்க வாக்கிங் போடுறதை ஸ்லோ பண்ணிடுவாங்க வெயிட் ஏறிடும் அவங்களோட ஆக்டிவிட்டியே குறைஞ்சிரும் எல்லா வேலையும் செய்யாமல் அப்படியே ஸ்டாக்னட் ஆகிருவாங்க அதனால எலும்பு பலகீனமாகவும் தசைகள் பலவீனமாகவும் எல்லா சர்க்குலேஷனே ஆயிடும் ஸோ இந்த வலி நிவாரணம் கொடுக்கறதுனால கம்ப்ளீட்டாக நார்மலாகிடுவாங்க அதை அதுவும் எஸ்பெஷலி ஃபீமேல்ஸ் வந்து அந்த சர்ஜரினாலே பயப்படுவாங்க அதுக்கு ஒரு வனசு வரப்பிரசாதனம் வந்தது தான் இது அல்மோஸ்ட் சர்ஜரியே தேவைப்படாது த்ரீ ஸ்டேஜ் வரைக்கும் லாஸ்ட் ஸ்டேஜ் மட்டும் தான் நீ ரீப்ளேஸ்மெண்ட் த்ரீ ஸ்டேஜஸ் வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த மாதிரி முழுசாக மூட்டை சரி பண்ணலாம்னு சொல்ல முடியாது ஆனால் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டு நீ ரீப்ளேஸ்மெண்ட் இன்ஜெக்ஷன் இன்ஜெக்ஷன் யாருக்கு மேலே பண்ணலாம் அதுக்கு வயசு வரவே கிடையாது அப்பியப்பிங்கிறது அவங்களோட ரத்தத்துலேருந்து எடுத்துக்கோது அவங்க ரத்தத்தில் கூடிய பிளாட்லட் பிளாஸ்மாவை எடுத்து மூட்டுக்களை போடும்போது அது ஹீல் ஆகிடுது அதான் பிஆர்பி